இன்றைய உணவு. என் வார்த்தைகளை உங்கள் நெஞ்சிலும் நினைவிலும் நிறுத்துங்கள். நீங்கள் அவற்றை உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். நீங்கள் வீட்டில் இருக்கும் போதும், பயணம் செய்யும் போதும், படுக்கும் போதும், எழும் போதும் அவற்றை பேசுங்கள் என்கிறார் ஆண்டவர். இணைச்சட்ட நூல் அதிகாரம் பதினொன்று அருள்வாக்குகள் பதினெட்டு பத்தொன்பது. அன்பிற்குரியவர்களே, கல்லூரியில் படிக்கும் பொழுது எனது தந்தை அவரது நண்பர் ஒருவர் வீட்டிற்கு என்னை அழைத்து சென்றார். எனது தந்தை கூறியபடி நான் அவரை பெரியப்பா என்றே அழைப்பேன். அவரும் என்னிடம், மகளே, நீ விவிலியம் வாசிக்கின்றாயா என்று கேட்டார். நானும் ஆம், வாசிக்கிறேன் பெரியப்பா என்றேன். நாள்தோறும் விவிலியம் வாசித்து உன் இதயத்தில் பதித்து வைத்துக்கொள், நினைவிலும் நிறுத்தி வைத்துக்கொள். நீ படிக்கின்ற பாடம் பயன்படாமல் கூட போகலாம். கற்றது ஒரு துறைசார் கல்வியாக இருக்கலாம். ஆனால் நீ பணி செய்வதோ படிப்பிற்கும் வேலைக்கும் தொடர்பு இல்லாமல் கூட இருக்கலாம். இறை வார்த்தைகளை உள்ளம் பதித்தால் அவை எல்லா காலத்திலும் உனக்கு உறுதுணையாக பக்கபலமாக இருக்கும் என்று கூறியதோடு, விவிலியத்தில் கூறப்பட்டது போல் உணவும் நீரும் கிடைக்காத பஞ்சம் வராமல் இருக்கலாம். கடவுளுடைய வார்த்தை கிடைக்காத பஞ்சம் ஒன்று வரும். அப்பொழுது இறை வார்த்தைகள் உன்னோடு உன்னை விட்டு பிரிக்க முடியாததாய் இருக்கும் என்றும் கூறினார். ஆம், இறை வார்த்தைகளை உள்ளம் தாங்கிய ஒருவர் அவரை போன்ற இறைவாக்குகளோடு பயணிப்பவரை பார்க்கும் பொழுது பேச்சும் ஆண்டவரை பற்றியதாகவே இருக்கும் என்பதே உண்மைத்தன்மை. உங்களிடம் இறை அச்சம் இருக்கட்டும், எல்லாவற்றையும் கவனத்தோடு செய்யுங்கள். நம் கடவுளாகிய ஆண்டவரிடம் அநீதி இல்லை, ஓரவஞ்சனை இல்லை, கையூட்டும் அவரிடம் செல்லாது. இரண்டு குறிப்பேடு அதிகாரம் பத்தொன்பது அருள்வாக்கு ஏழு. ஆள் பார்த்து செயல்படாத ஆண்டவரிடம் அன்பு கொண்டு இறையச்சத்துடன் பயணிக்க இன்றைய நாள் இறையருளால் எல்லாம் நலமாகும் என்ற ஆசி பெற்ற நாளாய் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.